ஏற்கனவே நிப்பாட்டி வச்சிருக்காங்கல்ல, அந்த வரவேண்டிய ரூபாய்கள் அனைத்தும் இப்பொழுது வந்து சேரும். அரசாங்க தரப்பாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், வேலையில குடுக்கல் வாங்கலாகட்டும், வேலையில சம்பளம் ஆகட்டும், நம்ம அரசு தரப்புல என்ன இருக்குதோ அதெல்லாம் எல்லாமே நம்மளுக்கு அனுகூலமாக அமையக்கூடிய காலமாக இந்த சூரிய நட்சத்திரத்தில் தொடும் பொழுதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்க போகுது. குழந்தை பேரு ரொம்ப முக்கியம். இந்த பெரியவங்களுக்கு உடல்நிலையில எதனா பிரச்சனையாக இருந்தால், நம்ம முதியவர் என்று சொல்லக்கூடிய அண்ணா, நம்மளுடைய கூட பிறந்தவருடைய அண்ணா, இல்லை நம்ம தாத்தா பாட்டி இவங்களாம் வந்து பெரியப்பா இவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்க உடல்நலத்தில் எதனா பிரச்சனையாக இருந்தால் அவங்களுக்கு நாம் செலவீனங்கள் செய்யக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்தில் பெற போகிறாங்க. அந்த காலமெல்லாம் நம்மளுக்கு கொடுக்க போறாரு. திடீர்னு பார்த்தா அந்த வரவுக்கு ஏற்ற மாதிரி ஓரளவுக்கு பரவாயில்ல, வெளியூர் பயணங்களை திடீர்னு கொடுப்பாரு. போக்குவரத்துலாம் வச்சுக்குவார் நம்மளுக்கு. செவ்வாயாலும் சனி பகவான் ஒன்று குரு பகவானுடைய பார்வையாலும் குழந்தை பேறு சித்திக்கின்ற இடமாக இந்த நேரம் இருக்க போதையா. திடீர் யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை இந்த நேரத்தில் நீங்க கிடைக்க போறீங்க. இது வரைக்கும் கிடைக்கலன்னா திடீர் லாட்டரி யோகத்தையும் குழந்தை பேரையும் திருமண பாக்கியம் எல்லாம் இந்த நேரத்துல கன்னிராசிக்காரங்க இந்த சுக்கிர பெயர்ச்சியில் அனுபவிக்க போறாங்க ஐயா. இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த மாசத்துல ஒரு 27 நாட்கள் 28 நாட்கள் சுக்கிர பெயர்ச்சி நம்மளுக்கு நடைபெறும். இது ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போறாரு? ஏன்னா இது வரைக்கும் தனுசு ராசியில இருந்திருந்தார். அதாவது எப்படி சொல்றதுன்னா, காலபுருஷ தத்துவத்துக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான் வீட்டிருந்தாரு. அதாவது மாறி பரிவர்த்தனை யோகம் போன வாட்டி இருக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி இப்பொழுது 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம், காலபுருஷ தத்துவத்துக்கு ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இடம் பெயரப் போகிறார். ஒரு 27 நாட்கள், அதாவது 4/12/2024 முதல் 30/12/2024 வரைக்கும் சுக்கிர பகவான் மகரத்தில் ஆட்சி பெற்று, அதாவது ஆட்சிக்கு இணையாக அமர்ந்திருந்து பலாபலங்களை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்க போறார். விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். கன்னி ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போதையா? ஏன்னா நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதியும் என்று சொல்லக்கூடியவர் அவர் தான். அவர் இப்பொழுது ஏற்கனவே 4ஆம் இடத்துல இருந்தார். வீட்டுக்கான செலவினங்கள்லாம் போன வாட்டி கொடுத்திருந்தாரு. இப்போ இடம் பெயர்ந்துட்டார். தனுசுலேருந்து இடம் பெயர்ந்து மகரத்துக்கு இடம் பெயர்ந்து விட்டார். 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் அமரப்போறாரு. நம்மளுக்கு யோகம் என்று சொன்னால் அது மிகையே ஆகாது. கண்டிப்பாக அனுகூலம் என்று ரெண்டாம் அதிபதி 5ஆம் இடத்துல சம்பந்தப்பட்டாலே நல்ல தனவரவு அதிகரித்து கொண்டு இருக்கும். அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய சாரங்களை ஏறப்போறார் அவர். முதல்ல ஏறத்து உத்திராடம் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய சாரத்தையும், அடுத்தது திருவோணம் என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய சாரமும், அடுத்தது செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அவிட்டம் என்று சொல்லக்கூடிய சாரம் 1 2 பாத சாரத்தை ஏறப்படுறது.
இதை 3 வகையாக பிரிச்சுக்கலாம். 3 9 27 என்று சொல்லக்கூடிய 27 நாட்களாக பிரித்து கொண்டு இந்த 9 நாட்கள் நம்மளுக்கு என்னென்ன கொடுக்க போறார். முதல்ல ஆரம்பத்தில் 4/12/2024 முதல் 30/12/2024 வரைக்கும் நம்மளுக்கு சுபபலங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். முதல்ல ஆரம்பிக்கும் போது அதான் சொல்லிடுவேன், எது ஆரம்பிக்குதுன்னா அதை சுபம் பலமா சுபம்தான். இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு யோகம் தருமா? கண்டிப்பாக யோகம் தரும். இந்த அதாவது உத்ராடம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தை தொடும் பொழுதெல்லாம் இந்த 3 4, அதாவது 2 3 4 பாதங்களை தொட்டு வரும் பொழுதெல்லாம் நல்ல, அதாவது திடகாத்திரமாக அரசாங்க தரப்புல நம்மளுக்கு இது வரைக்கும் வேலைகள் எதனா கிடைக்கல, அரசாங்க தரப்புல நம்மளுக்கு வருமானம் வர வேண்டிய விஷயங்கள் எதனா தடையாக இருந்தாலும், ரொம்ப நாளாக நின்று போயிட்டு இருக்கையா, ரொம்ப நாளாக நம்மளுக்கு பிஎஃப் அலவன்ஸ் இதெல்லாம் நின்று போயிட்டு இருக்கும், இதெல்லாம் தடையாகவே இருந்திருக்கும். ஆனால் முதியோர் தொகை கூட சொல்கிறேன், நம்மளுக்கு நின்று போயிருந்தால் திடீர்னு வரக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. அல்ல பேப்பர் ஒர்க்கு தொழில் இல்லவா, ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல சம்பந்தப்படும் போதெல்லாம் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் ஆகட்டும், வியாபாரத்துக்கான நம்ம வேலை செய்கிற ஐயா, அந்த இடத்துல நாம கொடுக்கல் வாங்கல இருந்தக்கூடிய பிரச்சனைகள் தான் விலகணுமா? இந்த 9 நாட்கள் நல்ல கூடுதல் அனுகூலத்தை பெறும். நம்மளுக்கு வரவேண்டியது ரூபா அதெல்லாம் ஏற்கனவே நிப்பாட்டி வச்சிருக்காங்கல்ல, அந்த வரவேண்டிய ரூபாக்கள் அனைத்தும் இப்பொழுது வந்து சேரும். அரசாங்க தரப்பாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், வேலையில கொடுக்கல் வாங்கலாகட்டும், வேலையில சம்பளம் ஆகட்டும், நம்ம அரசு தரப்புல என்ன இருக்குதோ அதெல்லாம் எல்லாமே நம்மளுக்கு அனுகூலமாக அமையக்கூடிய காலமாக இந்த சூரிய நட்சத்திரத்துல தொடும் பொழுதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்க போகுது. நல்ல ஒரு அமைப்பு என்று கூட சொல்லலாம். ஏன்னா அஞ்சாம் இடத்துல சுக்கிர பகவான் அமர்ந்தாலே யோகம்தான், அது வேற விஷயம். ரெண்டாம் அதிபதி அல்லவா, அவர் தான் நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி என்று சொல்றோம்ல. யோகம் தரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு திரிகோணஸ்தானத்தில் அமர்ந்தால் பெரிய யோகத்தை கொடுக்கும். அவருடைய பார்வை எங்கே செயல்படுதுன்னா நேரடியாக நம்ம 11ஆம் இடத்துல செயல்படும் போது அனுகூலம் இரட்டிப்பாக வரும். அதுவும் இல்லாமல் இது முடிஞ்சிச்சுங்க, உத்திராடம் முடிஞ்சிச்சு. அடுத்தது திருவோணம், சந்திரனுடைய சாரத்தை ஏறுவார், அதுதாங்க அனுகூலம் நம்மளுக்கு. சந்திரன் என்ன 11ஆம் அதிபதி, அவருடைய சாரம், சந்திரனுடைய சாரத்தை சுக்கிர பகவான் ஏறுவாரு. லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு திடீர்னு லாட்டரி யோகம் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். குழந்தை பேறு என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தையும் பெறப்போறோம் நம்ம. குழந்தை பேறு ரொம்ப முக்கியம். இந்த பெரியவங்களுக்கு உடல்நிலையில எதனா பிரச்சனையாக இருந்தால் நம்ம முதியவர் என்று சொல்லக்கூடிய அண்ணா, நம்மளுடைய கூட பிறந்தவருடைய அண்ணா, இல்லை நம்ம தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் வந்து பெரியப்பா இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க உடல்நலத்தில் எதனா பிரச்சனையாக இருந்தால் அவங்களுக்கு நாம் செலவீனங்கள் செய்யக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்தில் பெறப்போறாங்க. அந்த காலமெல்லாம் நம்மளுக்கு கொடுக்க போறாரு. திடீர்னு பார்த்தா அந்த வரவு கட்டுற மாதிரி ஓரளவுக்கு பரவாயில்ல, வெளியூர் பயணங்களை திடீர்னு கொடுப்பாரு. போக்குவரத்துலாம் வச்சுக்குவார் நம்மளுக்கு. 11 என்பது இன்பமான நிகழ்வுகள், நம்ம சேஃப்டி என்று சொல்றோம் இல்லை, அந்த 11 பாதுகாப்பாக உங்களுக்கு பெட்டகம் போல வைத்திருக்கக்கூடிய காலம். லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நேரடியாக பார்க்கத்தால இது வரைக்கும் லாபமே இல்லைன்னா, இந்த வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கோம், எதுவுமே லாபமே இல்லை சுவாமி, ஏதோ குறுந்த முதலீட்டில் போயிட்டு இருக்கு, எங்களுடைய பிஸ்னஸ் எல்லாம் தலைகீழ ஆயிடுச்சு, ஏற்கனவே நொந்து நூடுல்ஸ் ஆயிடுச்சு. இந்த நேரத்துல கூடுதல் அனுகூலம் பெற்று நம்ம வருமானத்தை திருப்பி நிமிர்த்தி வைக்க போறோம்.
ஏன்னா செவ்வாய் பகவான் ஏற்கனவே 11ல இருக்கார், அது வேற விஷயம். நீச்சகதி பெற்றிருக்கார். அந்த பார்வை பரிவர்த்தனை யோகம் வேற பெறுது. கூடுதல் அனுகூலத்தை பெறப்போகிறது. நம்மளுக்கு எவ்வளவு இருந்தாலும் சாப்பிட்டுட்டு இருக்காருங்க செவ்வாய் பகவான் உட்காந்து. எவ்வளவு லாபம் வந்தாலும் அது மான் போயிட்டே இருக்குது. எங்கே போகுதுனே தெரியல. குடும்பத்துக்கு செலவு பண்றோமா, வீட்டுக்கு செலவு பண்றோமா, நம்மளுக்கு செலவு பண்றோமான்னு தெரியாத அளவுக்கு நம்மளுக்கு செலவீனங்கள் அதிகரித்து கொண்டே இருக்குது. இந்த செலவீனத்தை கட்டுப்படுத்துகிற அளவுக்கு நம்மளுக்கு இந்த சுக்கிர பகவான் அமர்ந்திருந்து நேரடி பார்வையாக பார்வை பரிவர்த்தனை யோகம் பெற்று செலவீனத்தையும் கட்டுப்படுத்துகின்ற பாக்கியம் சுக்கிர பகவான் நம்மளுக்கு கொடுக்க போறாரு. கன்னிராசி ஏகம் தரக்கூடிய அமைப்புல 5ஆம் இடத்துல பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அமர்ந்திருந்து இந்த திருவோண நட்சத்திரத்துல அமர்ந்திருந்துல செல்வங்கள் காதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த நேரத்துல கிடைக்கும் ஐயா. காதல் திருமணம் என்று சொல்லக்கூடிய திருமண பாக்கியம் கிட்டக்கூடிய காலம் என்று சொன்னால் அது நன்றாக இருக்கிறது. இந்த நேரம் காதல் திருமணங்கள்லாம் நம்மளுக்கு கைகூடக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவோம். திடீர் திருமண யோகமெல்லாம் நம்மளுக்கு கிட்டக்கூடிய நேரம் என்று கூட சொல்லலாம். குழந்தை பேறு சித்திக்கின்ற நேரம். செவ்வாயாலும் சனி பகவான் ஒன்று குரு பகவானுடைய பார்வையாலும் குழந்தை பேறு சித்திக்கின்ற இடமாக இந்த நேரம் இருக்க போதையா. திடீர் யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை இந்த நேரத்தில் நீங்க கிடைக்க போறீங்க. இது வரைக்கும் கிடைக்கலன்னா திடீர் லாட்டரி யோகத்தையும் குழந்தை பேரையும் திருமண பாக்கியம் எல்லாம் இந்த நேரத்துல கன்னிராசிக்காரங்க இந்த சுக்கிர பெயர்ச்சியில் அனுபவிக்க போறாங்க ஐயா. நன்றாக உள்ளது என்று கூட சொல்லுவேன். இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி தான் எல்லாமே நம்மளை நம்ம சார்ந்த விஷயங்கள் நடக்குது. ரொம்ப கூடுதல் அனுகூலம். ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களா, நல்ல கூடுதல் அனுகூலத்தை நம்மளுக்கு ஒரு 13 தேதிக்கு அப்புறம் நல்ல அனுகூலத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. ஒரு நல்ல ஒரு வருமானம் தேடி வருவது இன்றியமையாமல் இருக்கும். செயல் திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெறும். வேலை வாய்ப்பெல்லாம் நல்லாக இருக்கும். வேலை ஆட்களும் நன்றாக இருப்பார்கள். எந்த தொந்தரவும் இருக்காது. தொந்தரவான விஷயங்கள்லாம் எதுவுமே இருக்காது. நல்ல கூடுதல் அனுகூலத்தை பெறுவீங்க. இந்த பெரியவங்க உடல் நலத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கங்க. சண்டை சச்சரவுகள் அந்த நேரத்தில் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். குடும்பத்தில் அதையும் பார்த்துக்கணும். பெரியவங்களால் நம்மளுக்கு கொஞ்சம் தொந்தரவு வரும், அதை மட்டும் பார்த்து கொள்ளுங்கள். அதுவும் இல்லாமல் அவிட்டம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தை சாரம் ஏறுவார். செவ்வாயுடைய சாரத்தை ஏறுவார். அவர் 3ஆம் அதிபதி, அவரே தான் 8ஆம் அதிபதி. உடல் உபாதைகளுக்கான செலவீனங்களை நாம் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். 3ஆம் அதிபதி வெளியூர் பயணத்தையும் வெளிநாடு பயணமும் இதெல்லாம் நம்மளுக்கு கொடுக்கின்ற நேரமாகவும் கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்க போது வெளியாட்கள் மூலியமாக ஆதாயத்தை பெறுகின்ற பாக்கியமும் இந்த நேரத்தில் கிடைக்கும் ஐயா. வெளியூர் பயணங்களும் கிடைக்கும். வெளியாட்கள் மூலியமாக நம்மளுக்கு வருமானமும் வரும். சின்ன சின்ன உபாதைகள், உடல் உபாதைகள்லாம் செவ்வாயுடைய நட்சத்திரத்தை தொடும் பொழுதெல்லாம் அந்த பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்க போகுது ஐயா. தொந்தரவும் இருக்கும். ஹாஸ்பிட்டலும் கையுமா கொஞ்ச நாள் சுத்துற மாதிரி இருக்கும். கடைசியாக ஒரு 9 நாட்கள் உடல் தொந்தரவை அதிகமாக செலவினங்களை செய்கின்ற மாதிரி. ஆனால் அதை விட அதிகப்படியான வருமானத்தை கொடுத்துட்டு இருப்பாரு. இந்த 5ஆம் இடத்துல சுக்கிர பகவான் 5ஆம் இடத்துல இருந்தாலே கன்னிராசிக்கு யோகம் என்று லாட்டரி என்று சொல்றோம்ல, அந்த லாட்டரி யோகத்தை பெற போறீங்க. திடீர்னு ஜாக்பாட்டு மாதிரி எங்கன்னா இடத்துல இருந்து நம்மளுக்கு திடீர்னு ரொம்ப கஷ்டமா இருக்கிறோம், திடீர்னு ஒரு வரவை கொடுத்து அதுல முன்னேற்றத்தை கொடுத்து விடுவார்.
திடீர்னு ஒரு வரவை கொடுத்து முன்னேற்றத்தை கொடுத்துருவார். அந்த சூழ்நிலையெல்லாம் இப்ப தேடி வந்துட்டு இருக்கு. அந்த சூழ்நிலையான அமைப்புகள்லாம் இப்ப தேடி வந்துட்டு இருக்கு ஐயா. ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்காது. நல்ல கூடுதல் கவனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை இந்த நேரத்துல லாட்டரி யோகத்தை நீங்க பெற போறீங்க. லாட்டரி யோகத்தை நீங்க பெற போறீங்க. திடீர் சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சியே உங்களுக்கு யோகத்தை கொடுக்குற நாட்களாக நீங்க எழுதிக்கிங்க. 3/12/2024 நம்மளுக்கு சக்ஸஸ், அதாவது 4/12/2024 சக்ஸஸ் ஆகும். பயப்படணும் அவசியமே இல்லை. இது வரைக்கும் கடனோ கடன் சார்ந்த விஷயங்களோ நம்மளுக்கு தொந்தரவு கொடுத்துருந்தா அந்த கடன் சார்ந்த விஷயத்தையும் கட்டுப்படுத்துகிற அளவுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு அனுகூலத்தை தரும். மற்ற கிரகங்கள் சரியான முறையில் இல்லைனா கூட இந்த சுக்கிர பகவான் கொடுக்கின்ற வலு அதிகப்படியானது, நன்றாக உள்ளதையா. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நல்லா இருக்குதுன்றதுக்கு இதுவே உதாரணம் என்று கூட எடுத்துக்கலாம். நன்மை தரக்கூடிய சில கிரகங்கள் அமர்ந்திருந்தாலே யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போது சற்று பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாட்களாகவும் இந்த இருக்குது. பெண்கள் விஷயத்திலையும் அதில் கொஞ்சம் அதாவது சபலப்படக்கூடிய நிலைமையும் இந்த நேரத்தில் இருக்குது. அதில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துங்க. மீதி எந்த தொந்தரவும் கிடையாது. நல்ல அனுகூலம் அனுகூலம் அனுகூலம். தொட்டதெல்லாம் துலங்கும் என்று சொல்கிறோம் இல்லை, தொட்டதெல்லாம் துலங்க போகுதுன்னா அது கன்னிராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியால் தொட்டதெல்லாம் துலங்க போகுது. திடீர் யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகிறோம். வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். நல்ல வெளியூர் பயணங்கள் இந்த வாட்டி போய் வருவோம் ஐயா. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பிள்ளைகளாலோ மனைவியாலோ நாம் எல்லாமே நன்றாக இருக்கும். அவங்க உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளோ விலகும். தாயார் கருத்து வேறுபாடுலாம் இருந்ததில்லை, அதெல்லாம் விலக போகுது ஐயா. தாயாருக்கும் நம்மளுக்கும் கருத்து வேறுபாடு இருந்தால் அதெல்லாம் விலகத்துக்கான காலம். அந்த அம்மாவுக்கும் செலவினங்களுக்காக நாம் எதனா செயல்படுத்துகிற மாதிரி ஒரு வருமானம் வரா மாதிரியோ, இல்லை அவங்களுக்கு எதனா செலவினங்கள் செய்கிற மாதிரியோ, அவங்க கையால் நம்மளுக்கு எதனா தேவைகளை பூர்த்தி செய்கிற மாதிரி இந்த நேரத்தில் பாக்கியம் கிடைக்க போகிறது. நல்லா இருக்குது ஐயா, ஒன்றும் பயப்படணும் தேவை, எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. இந்த பெரியவங்க உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கங்க. இந்த நேரம் கூடுதலாக கவனத்தை நாம் சொல்ல போனால் பெரியவங்க உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் அவங்க மருத்துவ செலவு அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இந்த சுக்கிர பெயர்ச்சி இருக்கும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் அதான். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. திருமணம் சார்ந்த உறவுகள் கைகூடும். பித்திர பாக்கியம், அதாவது புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது. நல்ல முன்னேற்றம். இந்த 27 நாட்கள் கூடுதல் அனுகூலத்தோடு நாம செயல்படக்கூடிய காலமாக வரும். நல்ல முன்னேற்றம் இருக்குது சாமி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதான் சுக்கிரன் இல்லையேன் சுகபோகம் இல்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்றே காணப்படப்பது. இந்த காலை மாலை என்று சொல்ற மாதிரி நம்ம காலையிலையும் மாலையிலையும் அந்த சுக்கிர ஓரையை நாம் பயன்படுத்திக்கணும் இந்த நேரத்தில். ஏன்னா அது வருகின்ற காலத்தை வெள்ளிக்கிழமை தோறும் 6 to 7 சுக்கிர ஓரை வருது. அந்த நேரத்தில் இறைவன் சிவபெருமானை நினைச்சிட்டு வந்தாலும் போதுமானது. நம்ம குலதெய்வத்தை நினைச்சு ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு தீபார்த்தனை வழக்கில் வீட்டில் விளக்கு ஏற்றிட்டு வந்தாலே போதுமானது. நல்ல லக்ஷ்மி கடாட்சம் நம்ம வீட்டில் வந்து சேரும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.